Hi friends, welcome back to Mas Herbal Care. இன்னைக்கு நம்ம Mas Herbal Careல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ரெண்டு டைப்பான ஜெல் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு saffron gel வந்து பார்க்கலாம். ஜெல் மேக் பண்ணுறதுக்கான பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். ஸோ செக் பண்ணிக்கோங்க. ஸோ ப்ரொசீஜர் நம்ம இப்போ ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஜெல் மேக் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரொசீஜர் என்னன்னு பார்க்கலாம். டிஸ்டில்டு வாட்டரையும் அந்த கார்போமரையும் சேர்த்து த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ்க்கு முன்னாடியே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடணும். ஸோ அது வந்து நல்லா செட் ஆனதுக்கு அப்புறமா தான் ஜெல் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் ப்ரொசீஜர். ஸோ இது வந்து இன்னுமே உங்களுக்கு டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா ஆல்ரெடி நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ரெட் வைன் ஜெல். ஸோ அந்த லிங்க் வந்து நான் கமெண்ட்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து saffron gel எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம saffron gel வந்து பண்ண போகிறோம். ஸோ saffron gel பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து டிஸ்டில்டு வாட்டர், அப்புறம் வந்து கார்போமர் வந்து போட்டு இந்த மாதிரி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ஒரு பேஸ் மாதிரி தான். இப்போ இதில் வந்து நம்ம சாஃப்ரான் வந்து இன்ஃப்யூஸ்டு பண்ண வாட்டர் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ இதுவுமே நம்ம டிஸ்டில்டு வாட்டரில் தான் நம்ம வந்து செய்யணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே நம்ம ஊற வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் லைட்டாக வந்து பாயில் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு வந்து ஊற தான் வச்சுருந்தேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் கிட்ட நான் ஊற வச்சுட்டேன். ஸோ ஏன்னா நமக்கு கார்போமருமே நம்மளுக்கு ரெடி ஆகுறதுக்கு டைம் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆகுதும் நம்ம கார்போமரை வந்து போட்டு டிஸ்டல் வாட்டரில் நம்ம நல்லா விட்டுறணும். ஸோ அப்போ தான் உங்களுக்கு அந்த க்ரீம் வந்து நல்லா உங்களுக்கு ஜெல் வந்து சூப்பராக வந்து கிடைக்கும். ஸோ அதுதான் ப்ரொசீஜர். இப்போ இது கூட நீங்கள் ஃபர்ஸ்ட்லேயே வந்து கிளிசரின் கூட நீங்கள் ஆட் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ரெண்டு மூணு விதமாக வந்து செய்ய போகிறோம் அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து எடுத்திருக்கேன். ஸோ அதனால நான் எதுவுமே சேர்க்கலை. இப்போ தான் நான் வந்து எல்லாத்தையும் ஆட் பண்ண போகிறேன். ஸோ இப்போ நம்ம என்ன எடுத்து வச்சிருக்கோம் அப்படின்னா, இப்போ நம்ம பேஸ் மாதிரி இருக்கு இல்லையா, கார்போமர் அண்ட் டிஸ்டல் வாட்டரில் நம்ம ஊற வச்சிருக்கிறோம் பாருங்க, இதுதான். ஸோ இப்போ இது கூட வந்து இது வந்து ஒரு டுவெண்ட்டி எம்எல் அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ அளவுன்னு அப்படின்னு சொல்லிடுறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி எம்எல் அளவுக்கு தான் இந்த பேஸ் வந்து இருக்கு. ஸோ இது வந்து ஒரு டுவெண்ட்டி கிராம் அளவுக்கு டுவெண்ட்டி எம்எல். ஸோ நம்ம இது வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டையும் சேர்த்து நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நமக்கு இது வந்து கலர் எதுவுமே நம்மளுக்கு அவசியமே கிடையாது. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு அந்த குங்குமப்பூல இருக்கிற கலரே நம்மளுக்கு சூப்பரா வந்து கிடைக்கும். அதே மாதிரி இதுல வந்து எசென்ஷியல் ஆயில் வேணும் அப்படின்னா நீங்க சேர்த்துக்கலாம், ஃப்ரேக்ரன்ஸ் எல்லாமே. இல்லை அப்படின்னா இந்த ஃப்ரெஷ்ஷான உங்களுக்கு ஜெல்லே போதும் அப்படின்னா நீங்க இதுல எதுவுமே நீங்க ஆட் பண்ண வேண்டாம். ஸோ இப்போ இது கூட பார்த்தீங்க அப்படின்னா நான் என்ன சேர்க்க போறேன்னா கிளிசரின் வந்து சேர்த்துக்க போறோம். கிளிசரின் வந்து ஒரு ஃபைவ் எம்எல் அளவுக்கு நம்ம ஒரு ஃபைவ் கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் வந்து நம்ம கிளிசரின் ஒரு ஃபைவ் எம்எல் வந்து எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட் இருந்த கலரோட நம்ம கிளிசரின் வந்து சேர்த்தோடனே கலர் வந்து லைட்டாக வந்து ஒரு க்ளவுடி மாதிரி மாறிடும். ஸோ இப்போ இது கூட வந்து இப்போ ப்ரொப்ளைன் கிளைசால் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இதுவுமே அதே அளவு தான், ஒரு ஃபைவ் எம்எல் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இதெல்லாமே வந்து நம்மளுக்கு ஸ்கின்னுக்கான பெனிஃபிட்ஸ் தான். ஸோ அதனால இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ கிளிசரின் அண்ட் வந்து ப்ரொப்ளைன் கிளைசால் வந்து சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது வந்து கொஞ்சம் வாட்டரியாக இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம ஜெல் கன்சிஸ்டன்சி கொண்டு வர்றதுக்கு டிஇஏ அது வந்து நம்ம சேர்க்க போகிறோம். டிஇஏ பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக வந்து சேர்க்க வேண்டாம். சேர்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கெட்டி ஆகிடும். ஸோ அதனால கொஞ்சம் கொஞ்சமாகவே நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஒன் ஆர் டூ ட்ராப்ஸ்லேயே உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது நீங்கள் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இந்த டீ வந்து சேர்த்துக்கலாம். இது நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு அந்த கெட்டி ஆகும். இப்போ ஃபர்ஸ்ட் பார்க்குறதுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் கொஞ்சம் அந்த வாட்ரியாக இருந்தது கொஞ்சம் வந்து கெட்டி ஆகிட்டு இருக்கு பார்த்தீங்களா. இப்போ நம்ம ஒன் மோர் நம்ம வந்து நல்லா மிக்சிங் தான் பண்ணணும். ஸோ அது வந்து ஜெல்ல ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டீ வந்து ஆட் பண்ணக்கூடாது. இப்போ பாருங்க, நான் இப்போ மறுபடியும் நான் ஆட் பண்ணவே இல்லை. ஆனாலும் நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அந்த ஜெல் மாதிரி ஆயிட்டு இருக்கு. இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்க, நம்ம ஃபர்ஸ்ட் போட்ட அந்த டீ மட்டும்தான், அதுக்கு மேல நம்ம வந்து ஆட் பண்ணவும் வேண்டாம். இந்த மாதிரி இருந்தாலே உங்களுக்கு போதும். சப்போஸ் நீங்க வந்து வீட்டில தான் யூஸ் பண்ண போறீங்க, சேல்லாம் பண்ண போறது இல்லை அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு இதுல வந்து நம்ம ப்ரிசர்வேட்டிவ் வந்து ஆட் பண்ண வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கம்மியா செஞ்சுட்டு நீங்க அதை அப்படியே வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். சும்மா இது வந்து நீங்க நார்மலா பண்ணீங்க அப்படின்னா இது நீங்க ப்ரிசர்வேட்டிவே ஆட் பண்ணலைனாலுமே தாராளமா ஒரு ஒன் மந்த் வரைக்குமே நல்லாவே இருக்கும். ஸோ நீங்க ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்றதுனால அது வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் டு எயிட் மந்த் வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ அவ்வளோதான் டிஃப்ரெண்ட். பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏதாச்சும் ஒரு ஜெல் வந்து யூஸ் பண்றோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மாசத்துல நம்ம யூஸ் பண்ணிடுவோம். ஸோ அதனால நீங்க முடிஞ்ச அளவுக்கு ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ண வேண்டாம் வீட்டில் செய்கிறீங்கன்னா. ஸோ நீங்கள் சேல் மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணிக்கணும். இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு saffron gel வந்து கிடச்சிருச்சு. ஸோ இப்போ இது கூட நம்ம கண்டிப்பாக ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணணும். ஸோ நம்ம சேல் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால நான் இப்போ ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணிக்கிறேன். ப்ரிசர்வேட்டிவுமே பார்த்தீங்கன்னா அதிகமாக ஆட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஸோ கம்மியாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நான் இன்னைக்கு வந்து த்ரீ பாயிண்ட் அந்த அளவுக்கு தான், ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் அப்படி அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்கனாலே போதும். ட்ராப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு ட்ராப் விடுங்க போதும். இப்போ நம்ம ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நான் வந்து ஃப்ரேக்ரன்ஸ் ஏதாச்சும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் saffron gel அப்படிங்கனால நீங்கள் சாஃப்ரான்குள்ள ஃப்ரேக்ரன்ஸே கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அது உங்களோட ஸ்கின்னுக்கு நல்லா இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் சாண்டல்வுட் இருக்கு இல்லையா, அந்த ஃப்ரேக்ரன்ஸ் கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு இப்போ வந்து நான் சேர்த்தது எசென்ஷியல் ஆயில் தான் வந்து நான் சேர்த்துருக்கேன். சாஃப்ரான் எசென்ஷியல் ஆயில் இல்லை அப்படின்னா சாண்டல்வுட் எசென்ஷியல் ஆயில். ஸோ இது போக உங்களுக்கு ஃப்ரேக்ரன்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ஜெல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். சூப்பராக வந்து அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. ஸோ இது வந்து நம்ம ஒரு பாட்டிலில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பாட்டிலிங் வந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஸ்டெர்லைஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ரப்பிங் ஆல்கஹால் வந்து லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற ஜெல்லை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ நம்ம ரெடி பண்ண saffron gel வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கும் சரி, அந்த கலருமே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்படி நம்ம கவுத்துனா கூட கொட்டாது. ஸோ அந்த மாதிரி கன்சிஸ்டன்சி கண்டிப்பாக இருக்கணும். இருந்துச்சு அப்படின்னா தான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக நம்மளோட ஜெல் வந்து ரெடி ஆயிருக்குன்னு அர்த்தம். நம்ம வந்து அந்த சாஃப்ரான் பார்த்தீங்கன்னா அதை அப்படியே எடுக்காம அப்படிதான் போட்டிருக்கோம். அது வந்து பார்க்கறதுக்குமே சரி, அது அந்த ஜெல்லுக்குள்ள இருக்கும்போது உங்களுக்கு அதோட பெனிஃபிட்ஸும் வந்து கண்டிப்பா இருக்கும். ஸோ கண்டிப்பா இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பா என் கூட ஷேர் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம பீட்ரூட் ஜெல் இருக்கு இல்லையா, அது பண்ண போறோம். ஸோ இது நீங்க வந்து சேல் பண்றதா இருந்தா இதே மெத்தட்ல நீங்க சேல் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்கேன். ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
இந்த saffron gel உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணியும் விடுங்க. வீடியோ கொஞ்சம் லென்த்தா போறதுனால பீட்ரூட் ஜெல் வந்து நான் நெக்ஸ்ட் அப்லோட் பண்றேன். உங்களுக்கும் ஏதாச்சும் வீடியோ வந்து நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதுவுமே நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சா அதை உங்க கூட கண்டிப்பா நான் ஷேர் பண்றேன். இந்த பீட்ரூட் ஜெல் மேக்கிங் கூட ஒரு ஃப்ரெண்ட் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் நான் கண்டிப்பா அப்லோட் பண்றேன். Thank you.